ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் பரணி தீபம் கார்த்திகை தீபம் எப்படி போட்டிருந்தேன் அப்படின்றத ஒரு vlog-ஆ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இது வந்து காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் Kolam எல்லாம் போட்டுட்டு அடுப்பு ரூமையும் ரெடி பண்ணி அடுப்புக்கும் நல்லா Kolam போட்டு சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு மார்னிங் ஒரு சின்னதாக பூஜை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் Vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பரணி தீபம் போடுறது. நம்ம ஊரில் எப்பயும் கார்த்திகை தீபம் தான் போடுவோம். இப்போ தான் பரணி தீபம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நான் போட்டதில்லை. அதுக்கு தான் பரணி தீபத்துக்கு போய் பிளேட்டு அதுக்கப்புறம் தீபம் எல்லாம் வாங்கிட்டு அந்த ஷார்ட்ஸ் வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருந்தேன். பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி பூஜை ரூம்லேயும் பூவெல்லாம் போட்டு தீபம் எல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பரணி தீபத்துக்கும் தட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். 5 விளக்கு வச்சு 2 திரி போட்டு நெய் ஊற்றி பூவெல்லாம் வச்சு தீபம் நல்லபடியாக ஏற்றியாச்சு. இது வந்து பூனைக்கு வந்து 2 வருஷம் ஆச்சு. இங்கே நான் போன வருஷம் கார்த்திகை தீபம் வந்து என்னால் போட முடியல. அதனால இந்த வருஷம் வந்து மனசுக்கு நிறைவாக நான் கார்த்திகை தீபம் போட்டிருந்தேன். அது கூட பரணி தீபமும் போட்டிருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா சாமி கும்பிட்டுட்டு சாம்பிராணி புகையெல்லாம் காமிச்சிட்டு திருப்தியாக அன்னைக்கு சாமி கும்பிட்டுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் பரணி தீபம் அன்னைக்கு நான் போட்டிருந்தேன். கரெக்டாக 6:23க்கு மேலே பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு 6:30க்கு தீபம் எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். தீபம் வந்து நான் குளிர வைக்கல, அதுவாகவே குளிர்ந்துருச்சு. நம்ம எப்பயும் போகிற பூஜை விளக்கு மட்டும் நான் குளிர வச்சுட்டேன். இது வந்து புதன்கிழமை காலையில், அதாவது கார்த்திகை திருநாள் அன்னைக்கு தான் டே 1 ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. அன்னைக்கு மார்னிங் இதே மாதிரி Kolam எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அண்ணாமலையாருக்கு அங்கே தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நானும் என்னோடய பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டேன். எங்கள் ஊர் சைடு வந்து அண்ணாமலையாருக்கு அங்கே தீபம் ஏற்றுனதுமே பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டு இங்கேருந்தே சுட்டிக்கு எல்லாத்துக்குமே தீபம் ஏற்றி உள்ளே இருந்து தான் வெளியில் கொண்டு போய் வைப்போம். எங்களுக்கு இந்த மாதிரி தான் பழக்கம். மதுரை சைடு வந்து இப்படி தான் பண்ணுவோம். அங்கே அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றினோமே பூஜை ரூமில் தீபம் ஏற்றிட்டு சுட்டி எல்லாம் ரெடி பண்ணி முன்னாடியே கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அங்கே தீபம் ஏற்றுனதுமே அப்போ தான் நம்ம இங்கே தீபம் ஏற்றி வீடு ஃபுல்லாக வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தீபம் ஏற்றுனதுமே இங்கேயும் பூஜை ரூமில் எப்பயும் விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாத்துக்குமே தீபம் ஏற்றிட்டு சுட்டிக்கும் 2 2 திரி போட்டு நல்லா ரெடி பண்ணி எண்ணெய் ஊற்றி நல்லா தீபம் ஏற்றியாச்சு. எனக்கு இந்த தீப கரண்டி நல்லா யூஸ் ஆகுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி வந்து நான் யூஸ் பண்ணலை. இப்போ இந்த லீவுக்கு போயிட்டு ஒரு 1 மந்த்துக்கு போனால அப்போ தான் நான் இது வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த தீப கரண்டி நல்லா யூஸ் ஆகுச்சு. ஆல்ரெடி நான் முன்னாடியே திரி வேற கொஞ்சம் ஊற வச்சு தான் போட்டிருந்தேன்னா அதனால் சீக்கிரமாகவே நல்லா நெருப்பெல்லாம் பிடிச்சிக்கிருச்சு. இதே இது தீப கரண்டி இல்லைன்னா அன்றைக்கி ஒரு 10 தீக்குச்சினாலும் உரசி உரசி வச்சுருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த தீபக்கரண்டி வந்து நல்லா யூஸ் ஆகுச்சு. அன்னைக்கு டே 1 அன்னைக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அன்னைக்கு வந்து என்கிட்ட கலர் பொடி இல்லை. நான் ஹஸ்பண்ட்கிட்டேயும் முன்னாடி நாள் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், அவங்களும் மறந்துட்டு வந்துட்டாங்க. நானும் போனேன், நானும் வாங்காமல் மறந்துட்டு வந்துட்டேன். அன்னைக்கு வந்து கலர் பொடி போட முடியல. நம்ம வீட்டில் அன்னைக்கு டே 1 அவுட்லுக் இந்த மாதிரி தான் இருந்தது. அன்னைக்கு பௌர்ணமியும் கூட நல்லா பௌர்ணமி நிலவு, மேகமூட்டங்கள்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சுது. அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் தீபம்லாம் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சாம்பிராணி புகையெல்லாம் வீடு ஃபுல்லாக காமிச்சாச்சு. நல்லா ஒரு வாசனையாக இருந்தது. ஒரு 25 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வெளியில் வச்சுருந்தேன். ஏன்னா அடுத்து 3 நாள் வைக்கணுன்றதுக்காக ஒரு 25 மினிட்ஸ் வெளியில் வச்சுட்டு அப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அன்னைக்கு வந்து பிரசாதமாக பாலும் தேனும் தான் வச்சுருந்தேன். இது வந்து டே 2 அன்னைக்கு கலர் பொடி கிடச்சிருச்சு. அதனால் வாசலில் அழகாக Kolam போட்டிருந்தேன். பூ கம்மியாக இருந்தனால பூ வந்து பிச்சு பிச்சு கொஞ்சம் உதிரி பூ மாதிரி போட்டு வச்சுருந்தேன். பூஜை ரூமுக்கு கீழேயும் இந்த மாதிரி குட்டியாக ஒரு ஸ்டார் Kolam போட்டு இங்கே ஒரு தீபம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ஹாலில் ஒரு தீபம், கிச்சனில் ஒரு சுட்டி வச்சுருந்தேன். நான் ஒரு 35 சுட்டி கிட்ட ஏற்றிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே வச்சிட்டனால இன்னும் சைட்லலாம் வைக்கல, இதுதான் ஃபஸ்ட் டைம் வச்சனால ஒரு 35 சுட்டி என்கிட்ட இருந்தது. அடுத்தடுத்துனா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சுட்டி வைக்கலாம். டே 2 அவுட்லுக் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. அப்புறம் இது வந்து டே 3. டே 3க்கு குட்டியாக ஒரு தாமரை Kolam போட்டிருந்தேன். அன்றைக்கி வெள்ளிக்கிழமன்றனால வாசலுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு ஈவினிங் போல் எப்பயும் போல் உருளிக்கு பூ சேஞ்சு பண்ணிவிட்டு பஞ்ச பாத்திரத்துக்கும் தண்ணி சேஞ்சு பண்ணிவிட்டு பூஜை ரூம்லேயும் பூவெல்லாம் சேஞ்சு பண்ணி நல்லா தீபம் ஏற்றியாச்சு. டே 3 வந்து நல்லா கொஞ்சம் ரொம்ப நேரம் நம்ம தீபம் எரிய வைப்போம். ஏன்னா அந்த எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் தீர்ற வரைக்கும் தீபம் நல்லா எரியும். அதுக்கு முன்னாடி ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வச்சுட்டு நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போயிடுவோம். டே 3 வந்து கொஞ்சம் ஃபுல்லாக எரிய வைப்போம். எண்ணெய் லாஸ்ட்டு கொஞ்சமாக இருக்கிற அளவு எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா தீபம் எரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் தானாகவே அது குளிர்ந்துரும். அப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். ஃபுல்லாக எல்லா எண்ணெயும் இங்கேயே தீருற அளவுக்குலாம் தீபம் குளிர விடாமல் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் பொழுதே எடுத்துகிட்டு போய் பூஜை ரூமில் வச்சு நல்லா எண்ணெய் தீர்ந்ததுக்கப்புறம் தானாகவே அதுவாக குளிர்ந்துரும். டே 3 நல்லபடியாக இந்த வருஷம் கார்த்திகை தீபம் பூனையெல்லாம் நல்லபடியாக செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. போன வருஷம் பண்ண முடியலன்னு சின்னதாக ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் நல்லா சாமி கும்பிட்டாச்சு. நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே ஒரு ஆள் என்ன வேலை பார்த்துட்டு இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பேன். இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு ஆள் வேலை பார்த்து எனக்கு இன்னும் டபுள் வேலை ஆக்கி வச்சுருவாங்க.
தேவேஷ் வந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன், அதனால் இது கம்மி. சப்போஸ் ரெண்டாலும் சேர்ந்து இருந்துச்சுன்னா என்னோடய கிச்சன் ஃபுல்லாக ஒரே கோலப்பொடி தான். குக்கரில் வந்துட்டு yellow colour, green colour, blue colour எல்லாத்தையும் தூக்கி இங்கே கொட்டியாச்சு. நான் வந்து லேட் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படி இங்கனே வச்சுட்டு போயிட்டேன். எனக்கு தான் லாஸ்ட்டு திட்டு விழுந்தது, நீ எதுக்கு இங்கே வச்சுட்டு போன, அதனால தானே இவங்க எடுத்து இப்படி கொட்டிட்டாங்கன்னு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் நான் ஒரு வேலை பார்த்தா இவங்க ரெண்டு வேலை பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay friends, bye.